ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பாக்யலட்சுமி சீரியல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, பாக்யா வந்து வெளியில் கூட்டிகிட்டு போனனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கோபி சொல்லி ஒரு மாதிரி திட்டியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா வந்து பாக்யாவுக்கு வந்து ரொம்பவே கோவம் அடைய வச்சுருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து நம்ம செல்விக்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பாங்க, நான் கட்டிட்டு இருந்த வரைக்குமே அவர் வந்து என்னை வந்து ஒழுங்காகவே பார்த்துக்கல, அப்போவே அவருக்கு வந்து அக்கறை கிடையாது, இப்போ தான் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம்ல, இப்போ அவருக்கு என்ன அக்கறை, இது மாதிரிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு, அவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க்கா உன் கோவத்தெல்லாம் என்கிட்ட காட்டுற, நான் அவர் இல்லைக்கா, அவர் நான் வேற ஆளுக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா செல்வி சொல்கிறாங்க, இல்லைக்கா நீ வந்து அவங்கள பிரிஞ்சு வந்த வாக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சும்மா இருந்திருந்தா அவர் வந்து ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் வந்து அவர் வந்து நீங்கள் இப்போ அவருக்கு மேலே நீங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கீங்க, அதனால தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இந்த மாதிரிலாம் வெறுப்படையுது. அவரை தாண்டி நீங்கள் வந்து இப்போ வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டு இருக்கீங்க, அந்த வெறுப்பு கோவம் எல்லாத்தையும் தான் அவர் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இருந்துட்டு போட்டு நான் வந்து அவங்கள்ட்ட இந்த மாதிரிலாம் கேட்டேன்னா அவங்க வந்து என்னைய வச்சு ஒழுங்காக வாழலை, அதனால தானே நான் டைவர்ஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா செல்வி வந்து சரிக்கா நீ கோவப்படாத, எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எழில், செழியன், நம்ம கோபி 3 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. கோபி சொல்கிறாங்க, எல்லாத்துக்குமே உங்கள் அம்மா தான் காரணம், அப்பயே நான் சொன்னேன் அமிர்தா வந்து நீ வெளியில் கூட்டிகிட்டு போகாத அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன், உங்கள் அம்மா வந்து கேட்கவே இல்லை, இது மாதிரி கூட்டிகிட்டு போனனால தான் இவ்வளோ பிரச்சனையும், நான் சொல்கிறத எதையுமே உங்கள் அம்மா வந்து கேட்க மாட்றா, எல்லாத்தையும் கேட்டு நடந்தானா நம்ம ஃபேமிலிக்கு வந்து எந்த ப்ராப்ளமுமே வராது, ஆனால் வந்து அவள் வந்து எதையுமே கேட்க மாட்றா, இது என்னங்கிறத ஃபஸ்ட் நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு செழியன் சொல்கிறாங்க, அப்பா நீ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத, அம்மா கூட்டிகிட்டு போனது ஒரு வகையில் நல்லது தான், நீ வந்து அவங்களையே குத்தம் சொல்லிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோபிக்கு ஒரு மாதிரி ஆகுது, என்ன எல்லாருமே வந்து பாக்கியாக்கா தான் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோவம் வருது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதை வெளியில் காட்டிக்கல, ஒரு மாதிரி தயக்கமாக இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா செழியனுக்கே தெரியுது, நம்ம அம்மாவே எதுக்காக இருந்தாலும் குத்தம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செழியனுக்குமே தெரிய வந்துருச்சு. இல்லைப்பா அவங்க கூட்டிகிட்டு போனதும் அம்மா கூட்டிகிட்டு போனதும் ஒரு வகையில் நல்லது தான், கணேஷ் வந்து எவ்வளோ நாள் தான் என்னென்ன பிரச்சனை பண்ணுவான், இன்றைக்கி வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே ஆயிருச்சு, அது வந்து அம்மானால தான், இனிமேல் கணேஷ்னால எந்த ப்ராப்ளமே வராது, நம்ம அதுலேருந்தே வெளியில் வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு செழியன் இது எழில்கிட்ட கேட்குறாங்க, இனிமேல் எல்லாமே உனக்கு ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எல்லாமே ஓகே தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீங்கள் போய் 2 பேரும் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு 2 பேருமே கிளம்புறாங்க. அங்கேருந்து கிளம்புனாக்கில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீன் முடியுது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு பாக்கியா அப்புறம் வந்து அடுத்த நாள் விடியுது. விடிஞ்சாக்கில் பார்த்தீங்கன்னா பாக்கியா அவங்க மாமா எல்லோரும் உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, இது மாதிரி வந்து கேண்டீனுக்கு வந்து நம்ம அட்வான்ஸ் கொடுத்துருந்தோம், டைம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போது ஆமாம் நம்ம இந்த பிரச்சனையில் எல்லாத்தையுமே மறந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து கோபி சொல்கிறாங்க, இந்த பிரச்சனையில் இதெல்லாம் இப்போ நமக்கு தேவைதானா, இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க கோபி. அதுக்கு வந்து அவங்க அப்பா கோபி அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து மாசி மாதம், இதில் வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதம் இதில் வந்து ஓப்பன் பண்ணால் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா கோபி வந்து ஏற்றுக்கவே மாட்றாங்க. கோபி வந்து பாக்கியாக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்காங்க. அது கூடிய விரைவில் மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்னென்னு நினைக்கிறீங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக நம்ம சேனலை வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைக்க சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நீங்கள் வீடியோவே போட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. நம்ம தினமுமே வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணாதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குது. அதே மாதிரி பாக்கியலட்சுமி சீரியல் பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எதுக்காக ஷேர் பண்ணி விட சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருனாலுமே எபிசோட் பார்த்துருக்க முடியாது. எபிசோட் பார்க்க முடியாத நண்பர்கள் இந்த வீடியோவில் என்ன நடந்திருக்கு என்னங்கிறத தெரிஞ்சு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் என்ன நடக்குதுன்னா அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye guys.